வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நான் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் Kalutara மாவட்டத்துடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அப்துல் ஹாஃபில் மௌலவி என்று நான் அறிமுகம் செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினால் முழு நாட்டிலும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண நிலை, அனர்த்த நிலைகளை நிவர்த்தி செய்வதற்காக நாடளாவிய ரீதியில தன்னுடைய கிளைகளினூடாக பல ஹிதுமாத்துகளை, பணிகளை மேற்கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில Nuwareliya மாவட்டத்தை ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த அனர்த்தங்கள், அந்த நஷ்டங்களை சரி செய்வதற்கான ஒரு பொறுப்பு Kalutara மாவட்டத்துடைய ஜம்மியத்துல் உலமாவுடைய கிளைக்கு தரப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் நம்முடைய Kalutara மாவட்டத்தில் உள்ள ஐந்து கிளைகளும் இணைந்து, அத்துடன் Kalutara மாவட்டத்தில் பள்ளி நிர்வாகங்களும் இணைந்து Nuwareliya மாவட்டத்துக்கான அந்த நிவாரண பணிகளை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். இதை ஒரு மூன்று நான்கு கட்டங்களாக நாங்கள் பிரித்து செயற்பட முடிவு செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதல் கட்டமாக மக்கோன பகுதியை சேர்ந்த, அதாவது வேர்வலை கிளையுடைய மக்கோன பகுதியை சேர்ந்த ஒரு குழு வந்து ஒரு முயற்சி செய்து முதல் கட்ட பணிகளை நிறைவு செய்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக Kalutara இன்னும் பாணந்துறை பகுதியைச் சேர்ந்த ஜம்மியத்துல்லாவுடைய குழுவும் மஸ்ஜிதுடைய சம்மேளனங்களும் இணைந்து இரண்டாவது கட்ட பணியை மேற்கொண்டு நிவர்த்தி செய்து விட்டார்கள். மூன்றாவது கட்ட பணிக்காக தர்கா டவுன் இன்னும் வெளிப்பண்ணை கிளையை சேர்ந்த ஜம்மியத்துலமாவும் பள்ளி சம்மேளனங்களும் இணைந்து மூன்றாம் கட்ட பணியை தற்போது நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இதற்கு அடுத்த கட்ட பணிகளை இன்ஷா அல்லாஹ் அட்டுல்கமை பகுதி நிறைவேற்ற இருக்கின்றது. இது இல்லாமல் பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக வந்திருக்கக்கூடிய உதவிகள், அந்த அதை வைத்து அடுத்த கட்ட திட்டங்களையும் நாம் செயற்படுத்த இருக்கின்றோம். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த முயற்சியினுடைய ஒரு பங்களிப்பு செய்யக்கூடியவருடைய ஒரு நிகழ்வைத்தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த பணி அழகான முறையில் நிறைவு செய்வதற்கும் அனைத்து மக்களுடைய மக்களுடைய கஷ்டங்களும் போக்கப்பட்டு அவர் வளமையான ஒரு நிலைக்கு மீண்டு வருவதற்கும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லாரும் அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த பணி அழகான முறையில் எந்த குறையும் இல்லாமல் நடத்தப்பட வேண்டும் என்பது, நிறைவு பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பது அனைவருடைய ஆவலாகவும் இருக்கின்றது. இவர் தான் இன்ஷா அல்லாஹ் Nuwareliya மாவட்டத்துடைய ஜம்மியத்துல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஃபிர்தௌஸ் ஃபைரூஸ் ஃபைரூஸ் மௌலை ஹஸ்ரத் அவங்க அவங்களும் சில வார்த்தைகள் பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். எங்களுக்கு கிடைத்த மாவட்டம் நாங்கள் வாயால சொல்ல முடியாது. மாஷா அல்லாஹ், அவங்களுக்கு கொடுத்த பொறுப்பு, அவங்களுடைய பொறுப்புணர்ச்சி, அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய கருணை, அதே போன்று அவங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு கொடுத்த பொறுப்பை ஒழுங்காக நிறைவேற்றுகிறார்கள், எந்த அளவுக்கு ஆரம்ப கட்டத்துல இருந்து எங்களுடைய ஆரம்ப நிலைப்பாட்டை மனசில் இருக்கக்கூடிய தைரியத்தை இழந்த மக்களுக்கு தைரியம் ஊட்டி நல்ல ஆர்வத்தை ஊட்டி பொருள் உதவிகளை பண உதவிகளை செய்கிறார்கள். மாஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா அந்த அளவுக்கு பெரிய பெரும் பெரும் கூலிகளை அவர்களுக்கு கொடுக்கணும். அந்த அமைப்பில் இன்ஷா அல்லாஹ் ஹசரத் சொன்னது போல ஆரம்பமாக வந்தது வந்து எங்களோட மக்கோன டீம் வந்தாங்க.
மக்கோன்.
மாஷா அல்லாஹ் அவங்களும் அவங்களுடைய மேக்சிமம் அவங்களோட சப்போர்ட்டை தந்தாங்க. அதே போன்று Kalutara பானதுரை அவங்களும் மாஷா அல்லாஹ் அவங்களுடைய உபரிமையை செஞ்சுட்டு எங்களுக்கு இன்னும் எங்களுக்கு என்ன செய்யறாங்க, வாக்குகளை தந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் ஊட்டிட்டும் போயிட்டிங்கிறாங்க. அந்த அமைப்புல இன்ஷா அல்லாஹ் இப்ப தற்போது வந்திருக்கிறது வந்து எங்களோட வெளிப்பண்ண தர்கா டவுன் நகரங்கள்ல இருந்து மாஷா அல்லாஹ் இந்த அமைப்புல, அதாவது அங்க இப்ப நான் சொன்ன ஏரியாக்கள்ல இருக்கக்கூடிய ஜெம்மியாக்கள், அதே போன்று மஸ்ஜித் நிர்வாகிகள், மஸ்ஜித் சம்மேளனங்கள் எல்லாம் செஞ்சு செய்யக்கூடிய இந்த இந்த உழைப்பு, இந்த தியாகங்கள், இங்க சிரமங்களுக்கு நுவரெலியா Nuwareliya ஜெம்மியத்துல் உலமாவோட Nuwareliya ஜெம்மியத்துல் உலமா கிளை ஜெம்மியத்துல் உலமாவின் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நான் சொல்றது என்ன சொல்ற என்ன விடயம் என்னன்னு சொன்னா, இந்த எல்லா மக்கள் சார்பாகவும் அந்த அந்த கூறப்பட்ட அனைத்து ஏரியாக்களுடைய பொறுப்புதாரிகளுக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில மென்மேலும் பரக்கத்தை அல்லாஹ் தாலா தரணும், ஆரோக்கியத்தையும் அல்லாஹு தாலா தரணும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹு தாலா பரக்கத்தை தரணும். அல்லாஹு தாலா ஆபத்துகளிலிருந்து உங்களை குடும்பம் குடும்பங்களையும் பாதுகாக்கணும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எந்த அளவுக்கு நீங்கள் எங்களோட கருணையை காட்டுகிறீர்களோ அதே போல் அல்லாஹு தாலா மென்மேலும் அல்லாஹு தாலா உங்களோட கருணையோடு அல்லாஹு தாலா நடந்து கொள்ளணும் என்ற துஆவோடு என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
நான் வந்து இப்போ ஏடிஎஃப் டீம் வந்து எங்களுக்கு வந்து கைட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்ல டேட்டா பேஸை நாங்கள் செய்வோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ரெண்டு டீமாக பிரிஞ்சு நாங்கள் வந்து எஸ்எம்இஸை வந்து ஒரு டீம் வந்து ஃபுல்லாக எடுத்தோம். அப்போ கிட்டத்தட்ட அதுக்கு வந்து ஒரு இருபத்தி நாலுலேருந்து முப்பது சின்ன வியாபாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ பெரிய பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிற வியாபாரிகள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சர்வை பண்ணி கொள்வாங்க. பெரிய ஆட்கள் பெரிய அளவில் தான் நஷ்டம் போயிட்டு இருக்குது, இருந்தாலும் அவங்க சர்வை பண்ணி கொள்வாங்க. அவங்கள பற்றி நாங்கள் வரி பண்ண தேவையில்லை. அப்போ அந்த சின்ன வியாபாரிகள்ட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு எஸ்டிமேட் வந்து கிட்ட டென் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் மாதிரி ஒரு கொட்டேஷன் ஒன்று இருக்குது. அப்போ அதோட வந்து நாங்கள் வந்து எல்லா ஏரியாக்களுக்கும் பேசி, ஏன்னா நெட்ஒர்க் கவரேஜும் இருக்கல, இன்னமும் சில அந்த ராகல சூர்யாக்கா பார்த்தோன்னா இன்னமும் சரியா எங்களுக்கு ரீச் இல்லை. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் வந்துருச்சு, வந்துடும் நாளே போகல. அப்போ எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் ஃபேமிலிஸ் வந்து எஃபெக்ட் ஆகிருக்குது. அது வந்து டிரெக்டா ஃபிளட் அண்ட் அந்த நிலச்சரிவால இல்லை, அதால வந்து ஒரு குறைவான இதுதான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க டிரெக்டா ஃபிளட்டாலையும் நிலச்சரிவாலையும். ஆனா இந்த ரோடுகள் வந்து இந்த மழையால வந்து பெஞ்சதால கல்டிவேஷன் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ரோட் ஸ்லைட்ஸ் போனதால வந்து டிரான்ஸ்போர்ட் இல்லாததால வந்து சாமானல் எங்கேயும் இது கொண்டு வந்து கொள்ளையில இருந்த கடையில் உள்ள சாமானல் முடிஞ்சு, அது மட்டும் இல்லாம வந்து சளி இருந்தாலும் சாமான் வாங்கிக்கொள்ள இல்லாத ஒரு சுச்சுவேஷன் உண்டு. அப்ப அது மெயினா பெரிய அளவில் எஃபெக்ட் ஆகிறது சின்மயபுரம் பிறகு அவங்களோட வந்து அந்த எர்த் ஸ்லைடு போனதால வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. அப்ப நல்ல வசதியா உள்ளவங்களுக்கும் வந்து சாமான் சளி இருந்தாலும் வாங்கிக்கொள்ள இல்லாத ஒரு சுச்சுவேஷன் உண்டு. அப்போ வந்து முதலாவது நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணோம் இந்த ட்ரை ரேஷன் ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. அப்போ நுவரெலியில இப்போ நான் கம்ப்ளீட் அல்ஹம்துலில்லாஹ் கிட்டத்தட்ட two thousand five hundred and two வந்து வருது அவங்களோட வந்து முஸ்லீம் ஃபேமிலிஸ் மட்டும். அதை வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு four three hundred and eighty seven கொடுக்கறதுக்கு அப்போ ரெண்டாயிரத்தி நூத்தி சொச்சம் வந்து நாங்கள் கொடுத்துட்டோம் அவங்களுக்கு. அவங்களோட வந்து நிரப்பம் ஏன்னா இங்கே வந்து பிற்படுத்தி நாங்கள் அந்த அந்த பொரகஸ் சில்மியா புறையை தான் நாங்கள் முற்படுத்திருக்கோம்.
அந்த ட்ரை ட்ரை உங்களோட உதவியா ஹெல்ப்பா இந்த எந்தெந்த பகுதியில் உங்களுக்கு வந்து
எங்களுக்கு வந்தது வந்து மக்கொனல்ல இருந்து வந்துச்சு
முதலா முதலாவது மக்கோன
ஃபர்ஸ்ட் ஆமாம் ஆமாம்.
முன்னூத்தி எழுபது பார்சல் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க தான் செட் வந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் பானதுரையும் களுத்துறையும் சேர்ந்து வந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு பார்சல் தந்திருக்கிறாங்க.
ம் ம்
அதோட இப்ப தர்கா டவுன் இப்ப நீங்க கொண்டு வந்திருக்கிறது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பார்சல்ஸ்.
ம் ம்
அப்ப எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பார்சல் இப்ப இது வரைக்கும் வந்திருக்குது.
ம்
அப்ப எங்கிட்ட வந்து எஸ்டிமேட் நாங்க வந்து எடுத்திருக்கிற தகவல் படி கிட்டத்தட்ட ஐயாயிரம் பார்சல் தேவை.
சரி. ம்
ஓ அது நான் முஸ்லீம்ஸும் கொஞ்சம் இருக்கிறாங்க.
ஷார்டேஜ் வந்து அது
என்னன்னா இங்க வந்து நாங்க கலந்து இந்த சமூகம் வாழ்ற
ம் ம்
இருக்கிறோம்.
பர்கஸ்லயும் வந்து இருக்கிறாங்க.
ம்
இடையில வந்து கலந்து இருக்கிறதுனால வந்து அவங்களும் கொஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்குது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு five thousand four hundred five thousand முஸ்லீம்களுக்கு இருந்தா அந்த கணக்கு போதும்.
ம் ம்
அப்ப இதுல வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டாயிரத்துல ஒரு தேவை ஒன்று இருக்குது.
ரெண்டாயிரம் நான் ரெண்டாயிரம் செஞ்ச பஸ் இருந்தா சரி, கம்ப்ளீட் ஆகும்.
பார்சல் இருந்தா எங்களுக்கு மேனேஜ் பண்ணி கொள்ளையில.
ம் ம் ம்
அதே நேரம் வந்து இப்ப நாங்க
ரெண்டாயிரம் வந்து எங்களோட இந்த ஆயிரத்தி இருநூறு அல்லாம
ஆயிரத்தி நூறு இல்லாம ரெண்டாயிரம்
ஆயிரத்தி இருநூறு இல்லாம ரெண்டாயிரம்.
ஓ
ஆ
ரெண்டாயிரம் ஓ அது
நாங்க கொடுக்கறது ஆயிரத்தி ஐநூறு ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ சரி
அதை சேர்த்துட்டோம்.
நாங்க அதை
சரி
இன்க்ளூட் பண்ணி
அதுக்குரியதை தான் நாங்க இப்போ யோசிக்கிறோம்.
அந்த பேலன்ஸ்
சரி சரி சரி.
அதே நேரம் வந்து இப்ப நான் வந்து Nuwareliya ல
ம் ம்
අටලුගම වරතකී தானே.
ஆ அட்லுகம் வரதுக்கு அவன் மஷூரா இருக்குது.
அட்டுட்டமே. ம்.
நாவலை பெட்டியே இதுக்குள்ள இதாக்கினா வருவாங்களாய்க்கும், இல்லைன்னா நாவலை பெட்டிக்கு போவாங்களாய்க்கும்.
ஆ
ம்
ஆ
அப்படி ஒரு இது இருக்குது. அதில் மஷூரா எப்படி நடக்கும்னு நாளைக்கு தான் பார்க்கணும்.
உங்களோட நாலு படி கிளாஸ் இருந்தா இல்லை?
இல்ல இல்ல இதுவும்
இல்லை, சரி.
அவங்க அங்கதான் போகணும்.
வந்து பொரகசும் வந்து எங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாலும் கிட்ட உள்ள பார்டர்ல உள்ள ஊர் சுட்டி
ஆ பார்டர் அதெல்லாம் சேர்த்து
ம்
எங்களுக்கு இந்த பக்கத்தால் எக்ஸஸ் பண்றதுல சுட்டி எங்களுக்கு பொறுப்பு தந்திருக்கிறாங்க.
ம்
அப்ப இன்றைக்கு அவங்களோடையும் ஒரு மஷூரை வச்சிருந்தோம்.
ம்
அவங்களோட டேட்டாஸும் எடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அவங்களும் சில எல்லாம் சேர்த்து வச்சு கடைசி தான் கொடுக்குறாங்க. அவங்களோட டோட்டல் பேக்கேஜஸ் வந்தோன்னா தான் கொடுக்குறாங்க. இல்லாட்டி ஒவ்வொரு ஏரியா கொடுத்து கொடுக்கலாட்டி சிக்கல்ன்றதால இன்னைக்கு நாங்கள் அவசரமா கொடுக்க சொல்லிட்டோம்.
ம்
இன்னும் ஒரு ஏரியாவுக்கு மட்டும் தான் கொடுக்கறதுக்கு இப்போ வந்து பார்சல்ஸ் இன்ஷால்லா வெள்ளிக்கு அதையும் டெலிவரி பண்ணிடுவோம் இன்ஷால்லா.
கிட்டத்தட்ட உங்களுக்கு எங்கிட்ட ஆயிரத்தி நூறு சேர்த்தா மூவாயிரத்தி நூறு பாசல் என்ன செய்யப்படுது? ஆயிரத்தி நூறு
பூர்த்தியா
கம்ப்ளீட்.
சேர்த்து கம்ப்ளீட் பண்ண நாங்கள் மூவாயிரத்தி நூற்றி இருபது பாஸ் மூவாயிரத்தி இருநூறு பாசல் என்ன செய்யணும்?
ஆ
கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு.
கம்ப்ளீட் பண்ணுவாங்க. நான்
ம்.
ம் ஹை ம் அப்பா
அதே நேரம் வந்து சிறு தொழில்கள் செஞ்சுட்டு இருந்த பாதிக்கப்பட்டவங்களோட டேட்டாஸ் கொஞ்சம் அவசரமா கேட்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்.
Nuwareliya எடுத்துட்டோம், Nuwareliya எடுத்துட்டோம். அதே நேரம் வெளி ஏரியாக்கள், இப்போ மற்ற ஏரியாக்கள் எல்லாத்துக்கும் வந்து யூத் டீம் ஒன்று போட்டிருக்கிறோம். டேட்டாஸ் கலெக்ட் பண்றதுக்கு அவங்களே போயிட்டு ஃபில் பண்ணிட்டு வருவாங்க. அந்தந்த ஏரியாவில் உள்ள ரெண்டு ட்ரஸ்டீஸோட வந்து சேர்ந்து போக சொல்லியிருக்கிறோம். அதுவும் வரும். அதே நேரம் வீடுகள் அஹ், இங்க அந்த அந்த ஃபார்ம்ஸை கொஞ்சம் கொடுங்க நாளைக்கு பார்க்கறதுக்கு. அந்த இது இது.